கடந்த ரெண்டு நாட்களாகவே போர் வேண்டாம், அங்க போறதும் அப்பாவி உயிர் தான், இங்க போறதும் அப்பாவி உயிர் தான், எப்படி நீங்க இந்த போரை வந்து கொண்டாடுறீங்க அப்படின்னா சில அறிவு கெட்ட அறிவாளிகள் பேசிட்டு இருக்காங்க. ஆஹ் அதுவும் இப்படி பேசுறவங்க எல்லாருமே வந்து ஒரு காருக்குள்ள உட்காந்து தான் வீடியோ போடுறாங்க. அதுல ஒரு சீரியல் ஆக்டர் வந்து கண்ணுல தண்ணியே வராம இப்படி தொடச்சிருக்கலாம் சீன் போட்டுட்டு இருந்தாரு. அது ஏன் காருக்குள்ள உட்காந்து வீடியோ போடுறாங்க? சரி, அவங்களுக்கு வந்து டூல் கிட் இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் அப்படிதான் போடணும்னு வரணும் வந்திருக்கு போல இருக்கு. இப்படி வீடியோ போடுற எல்லாருமே திமுக ஆதரவாளர்களா தான் இருக்காங்க. ஆனா தமிழக முதல்வர் அவர்களே ஆஹ் நாங்க வந்து இந்திய ராணுவத்தோட துணை நிற்கிறோம், இந்திய இந்திய ராணுவத்தோட நடவடிக்கைக்கு நாங்க ஆதரவு கொடுக்கிறோம்னு சொல்லியிருக்காரு. ஆனா அப்ப திமுக காரங்க ஏன் இப்படி போர் வேண்டாம்னு போட்டுட்டு இருக்காங்க? அப்ப முதல்வர் அவர்களுடைய வார்த்தையை இவங்களே மதிக்கலையா? இல்ல தேசபக்தர்களோட ஓட்டு வேணும்னு தென்னை மரத்துல ஒரு குத்து, அடிப்படைவாதிகள், அதாவது நாட்டோட மதம் தான் பெருசுன்னு நினைக்கிற ஆளுங்களா இருக்காங்க இல்லையா, ஒரு இசையமைப்பாளர் கூட இங்க இருக்கிறாரு, அவரு அவரை மாதிரி ஆளுங்களுடைய ஓட்டெல்லாம் வேணுங்கிறதுக்காக பனைமரத்துல ஒரு குத்து அப்படின்ற மாதிரி பண்றாங்களா அப்படின்னு எனக்கு தெரியல. ஆனா இப்படி ஜாலியா கார்ல உட்காந்துக்கிட்டு போர் வேண்டாம் அப்படின்னு சொல்றவங்க யாராவது ஒருத்தர் ஒரு பாகிஸ்தானுடைய ட்விட்டர் அக்கௌண்ட்டை டேக் பண்ணியோ இல்ல அட்லீஸ்ட் ஹேஷ்டாக் பாகிஸ்தான் போட்டோ பாகிஸ்தான் போர் வேண்டாம் அப்படின்னு சொல்றாங்களான்னு பாருங்க, சொல்ல மாட்டாங்க. ஏன்னா இன்ஸ்ட்ரக்ஷன் வருதே அவங்க கிட்டே தானே. ஏன்னா அப்பாவி மக்களை அட்டாக் பண்றது பாகிஸ்தான் ஆர்மி தான். பாகிஸ்தானுடைய தீவிரவாதிகள் மட்டும் இல்ல, பாகிஸ்தான் ஆர்மி தான் நம்ம ஜம்முல இருக்கக்கூடிய பூஞ்சில நம்ம ராணுவத்து மேல அட்டாக் பண்ணியிருந்தா நம்ம திருப்பி அடிச்சிருப்போம். ஆனா அதுக்கு தைரியம் இல்லாம கோழைத்தனமா பள்ளத்தாக்குல இருந்த குருத்வாரா பக்கத்துல இருக்கிற பொதுமக்கள் அடிச்சிருக்காங்க பீரங்கி குண்டுகளை வச்சு. அதுல மூணு பெண் குழந்தைகள், அஞ்சு பெண்கள் உட்பட பதினஞ்சு பேர் இறந்திருக்காங்க. அப்கோர்ஸ் நம்ம திருப்பி ரெட்டாலியேட் பண்ணல இருபது பாகிஸ்தான் ராணுவ கோழைகளை, ராணுவ வீரர்களை இல்ல ராணுவ கோழைகளை கொண்டு இருக்கோம்னு வச்சுக்கோங்களேன். பட் பொதுமக்கள் எதுக்கு அடிக்கிறாங்க? இன்னைக்கு காலையில கூட ஒரு ஸ்னைப்பரை வச்சு ஒரு ஒரு சிவிலியன் கார் அடிச்சதுல ஒரு பெண் இறந்து போயிருக்காங்க. ஓகேங்களா? ஆனா நேற்று வரைக்கும் இந்தியா பண்ண அட்டாக் எல்லாம் தீவிரவாத கூடங்கள்லையும் பாகிஸ்தான் ராணுவ தளங்களையும் ஏவுதளங்களையும் தானே தவிர சிவிலியன்ஸ் மேல ஒரு அட்டாக் இந்தியா பண்ணல. அப்ப நீங்க இந்தியாவை அட்டாக் பண்ணி போர் வேண்டாம்னு சொல்வீங்களா, இல்ல பாகிஸ்தான் அக்கௌண்ட் அட்டாக் பண்ணி போர் வேண்டாம்னு சொல்வீங்களா? ஆனா இந்த மாதிரி முட்டாள்தனமா பேசுறவங்க எல்லாம் ஒரு குட் புக்ஸ்ல நமக்கு வந்து சினிமால சீரியல் ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கணுங்கிறதுக்காகவோ இல்லைன்னா தவறான சோர்சஸ் மூலமா அந்த தீவிரவாதிகளோட பணத்தை சம்பாதிக்கிறதுக்காகவோ இப்படி போடுறாங்களே தவிர, பார்டர்ல போய் பாகிஸ்தான் காரங்கி தீவிரவாதிகிட்டையும் பேச சொல்லுங்க, அப்பயாச்சும் ஒருவேளை போர் நிக்குதா அப்படிங்கிறத பார்ப்போம். இப்படி அப்பாவிகளை பாகிஸ்தான் தீவிரவாதிகளும் ராணுவ அதிகாரிகளும் அட்டாக் பண்ணும்போது நாம திரும்பி போர் செஞ்சு அவங்கள ஒடுக்கிறத தவிர நமக்கு வேற வழியே இல்லை. ஏன்னா எத்தனையோ நாள் அமைதி காத்தாச்சு, எந்த எத்தனையோ விதத்துல பேசியாச்சு, இன்னும் அவங்க இதை நிறுத்தல. ஏன்னா பாகிஸ்தான் மக்களை பத்தி கவலைப்படாம வர வேண்டிய ஊழல் பணத்துக்காக பாகிஸ்தான் அதிகாரிகளும் பாகிஸ்தான் அரசியல்வாதிகளும் இந்தியாவை தொந்தரவு பண்றதே வேலையை வச்சிருக்காங்க. சோ அவங்கள ஒடுக்கிறது மட்டும்தான் ஒரே வழி. போர் நாம சூஸ் பண்ணதுல நம்ம மேல திணிக்கப்பட்டது.